ஆளுகின்ற ஒரு படையை நான் அடைந்தேன். காலமெனும் வீரனிடம் என் கொடியை நான் இழ.
இந்த இடம் ஏழ்நூறுரூவா ரேட்டில் இருக்கிற சீப் அண்ட் பெஸ்ட் இடங்க. இந்த இடம் புழலேரி அப்படியே பேக் சைடில் இருக்கும். நல்லா உயரமான இடம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நம்ம இடத்துக்கு வராது. புழலேரிக்கு பக்கத்திலே இருந்தாலும் தண்ணி வராத ஒரே இடம் இந்த இடமா தான் இருக்கும். இந்த இடம் ரெடில்ஸ்லேருந்து ஆறு கிலோமீட்டர், திருமுல்லை வாயிலேருந்தும் ஆறு கிலோமீட்டர். ஒரு சுகாதாரமான ஒரு நல்ல இடத்த பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சுற்றுப்புறம் ஒரு அழகான இடமா நினைக்கிறவங்களுக்கு, பொல்யூஷன் இல்லாத ஒரு நல்ல இடம் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சூப்பர்பான நல்ல இடம். பத்து சென்ட்டு வாங்கினா ஒரு அழகான கார்டன் கட்டலாம். பதினஞ்சு சென்ட் இருக்குது, பத்து சென்ட் இருக்குது, ரெண்டே பிளாட் தாங்க இருக்குது. சுற்றி பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குது. நல்ல ஒரு லோ ரேட். இந்த விலையில் இந்த சரௌண்டிங்கில் எங்கே நீங்கள் போய் பார்த்தாலும் கிடைக்காது. பத்து சென்ட் வாங்கினா முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். இடம் வாங்கினவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பிளாட் நாங்கள் விற்றுருக்கோம். இப்போ இருக்கிறது ரெண்டு பிளாட் தான் இருக்குது. இதுலேயும் வீடுகள் நிறைய வரும். அடுத்தடுத்து நிறையா கார்டன் டைப்பில் எல்லோரும் கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க. ஒரு செம்மையாக ஒரு மாறக்கூடிய ஒரு இடம். நீங்கள் இந்த குன்னூர் கொடைக்கானல் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக மரங்கள், பக்கத்துலேயே ஒரு பெரிய ரெசார்ட் இருக்குது. கொஞ்சம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கனரா பேங்க் இருக்குது, கடைகள் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குங்க. பஸ் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தான் நம்ம இடத்துக்கே வரணும். பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு செழிப்பான ஒரு நல்ல இடம் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்க பார்க்க அழகு. வீடு கட்ட ஆரம்பித்த உடனே இந்த இடத்துக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் வேல்யூ ஏறக்கூடிய இடமா இருக்கும். பத்து சென்ட்டு பதினஞ்சு சென்ட்டு எப்படி பாருங்கள். இந்த இடத்த வாங்குறது லக்கு தான். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். ஏழ்நூறுவாய்க்கு ரெடில்ஸ்லேருந்து ஆறு கிலோமீட்டர், திருமுல்லைவாயிலேருந்து ஆறு கிலோமீட்டர், புள்ளலேரியோட பேக் சைடு அனைத்து ஒரு ஒரு செம்மையாக இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக கடைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்துட்டிங்கனாலே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளி வந்தாலே பஸ் வசதியிலேருந்து ஷேர் ஆட்டோ வசதியிலேருந்து பெரிய ரோடே இருக்குது. இந்த வீடுகளுக்கெல்லாம் பக்கத்தில் தான் நம்ம இடமே இருக்குங்க. இவ்வளோ வீடுகளுக்கு பக்கத்தில் ஏழ்நூறுவாங்கிறது ரொம்ப லோ ரேட். வாங்குறவங்களுக்கு லக்கு தான், அதிர்ஷ்டம்தான். ஏழ்நூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் சதுரடி விலை மட்டுமே.
இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், ரெட்ஹில்ஸ்லேருந்து நானே கூப்பிட்டு வந்துடுவேன். ரெட்ஹில்ஸுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். அம்பத்தூர் ஆவடிலேருந்து வரவங்க பச்சையம்மன் கோயிலேருந்து ஒரே ரோடு வந்தீங்கன்னா கூட இந்த இடத்துக்கு வந்துடலாம். எல்லா வசதிகளும் கொண்ட ஏழ்நூறுரூவா விலையில் கிடைக்கிற ஒரே இடம் இதுதாங்க. பார்க்க பார்க்க அழகுதாங்க. பத்து சென்ட்டு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். எப்படிங்க கிடைக்கும்? இந்த வீடெல்லாம் நம்ம இடத்துக்கு முன்னாடி இருக்கிறது. வாங்க, நன்றி, வணக்கம்.